உலகெங்கும் பரந்து வாழும் டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு இந்நேர வணக்கம். இன்றைய கதைவழி அறமொழி நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க இருப்பது அடுத்தவர் உழைப்பை திருடாதே. இந்த வேளாதோப்பு என்ற ஒரு அழகிய கிராமம் சூழவும் நெல் வயல்களால் சூழப்பட்டது. நெல் வயல்கள் நிறைந்த ஒரு அழகான பிரதேசம். அந்த பகுதியிலே நெல் விதைக்கப்பட்டு நெல் முற்றி வருகின்ற காலப்பகுதியில் அகலான்கள் அந்த நெற்கதிர்கள் உள்ள நெல்மணிகளை பறித்து சென்று மண்ணுக்கு கீழே அழகான ஒரு குடுவை மாதிரியான அமைப்பினை, பொந்து மாதிரியான அமைப்பினை உருவாக்கி அந்த பொந்துக்குள்ளே அந்த நெல் மணிகளை சேமித்து வைக்கும். அவ்வாறாக அந்த அகலான்கள் தினமும் சென்று அந்த நெல்மணிகளை பறித்து கொண்டு வருவதும் அதற்குள் வைப்பதுமாக இருக்கும். அவ்வாறாக இந்த அகலான்கள் தொடர்ச்சியாக செய்து வந்த பிற்பாடு அந்த செய்து வந்து கொண்டிருக்கையிலே அதே ஒரு கண்ணன் என்ற ஒரு கள்ளன் அந்த இடத்துல இருக்கிற மிகவும் பெரிய ஒரு கள்ளன், அவன் ஒவ்வொருவருடைய உழைப்பையும் திருடுவான். அந்த வகையிலே இந்த அகலான்களையும் அவன் அவதானித்துக் கொண்டிருக்கிறான். இந்த அகலான்கள் தினமும் இந்த இதை எடுத்துக்கொண்டு போற பாதையையும் அதுக்கு திரும்பி வார பாதையையும் நெடுகலுமாக அவதானித்துக் கொண்டு இருப்பான். அப்படி அவதானித்துக் கொண்டிருக்கிற அவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், இந்த வயல் அறுவடை காலம் எல்லாம் முடிந்து வயலெல்லாம் காஞ்சி போய் இருக்கிற நேரத்துல இந்த அகலான் கொண்டே வைத்த நெல்லை எப்படியாவது எடுக்க வேணும் என்று சொல்லி போட்டு இரவு போல மண்வெட்டியும் கொண்டு போய் அகலான் பொந்தை தோண்ட முயற்சிக்கிறான். அப்ப இதையெல்லாம் அவதானித்த அகலான்கள் எல்லாம் கூட்டமாக சேர்கின்றன. கூட்டமாக சேர்ந்து நாங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்த்த உடனே இவன் இப்படி வெட்டி எடுக்க போறானே என்று சொல்லி அவை கவலைப்பட்டுட்டு அதற்குள்ள ஒரு அங்கே இருந்த ஒரு அகலானுடைய ஒரு வயது முதிர்ந்த அகலான் சொல்லுகிறது, நாங்கள் எல்லாம் சேர்ந்து இவனை எடுக்க விடாமல் தடுப்போம். அப்ப என்னென்று தடுக்கிறது என்று கேட்கிற போது, நாங்கள் எல்லாம் இவனுடைய காலை பிடித்து கடித்து விடுவோம், இவனை அசைய முடியாதபடி இவனை பிடித்து கடித்து விட்டால் இவன் ஓடி விடுவான் என்று சொல்லி அந்த அகலான்கள் திட்டம் போட்டு கிட்ட நெருங்கி வருகிறது. நெருங்கி வந்து இவனுடைய கால் ரெண்டு காலையும் பிடித்து கடித்து விடுகிறது. கடித்ததும் ரத்தம் பாய பாய இவன் கத்தவும் மேலாது, கத்தின அக்கம் பக்கத்துல வந்து இவன் திருடன் என்று பிடித்து விடுவார்கள் என்று சொல்லி ரத்தம் பாய பாய ஓடி தப்பி விடுகிறான். தன்னுடைய வீட்டை நோக்கி ஓடி தப்பி விடுகிறான். இப்ப இந்த கதையினூடாக அடுத்தவர் உழைப்பை திருட முயன்ற இந்த கண்ணனுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு சொன்னா, தொடர்ச்சியாக வந்து அவன் காயப்பட்ட பிற்பாடு அவனுடைய காலிலே வந்த காயம் தொடர்ச்சியாக மாறாமல் அவன் வீட்டுக்கும் வைத்தியசாலைக்குமாக மாறி மாறி திரிந்து கொண்டிருந்தான். அப்படி இவன் திரிந்து கொண்டிருக்கையில அவனுடைய திருட்டுத்தனத்தையும் அவன் விட்டு விட்டான். அப்படி என்று சொன்னால் அவன் சரியான தண்டனை அவனுக்கு அகலான்கள் கொடுத்து விட்டது. இந்த கதையினூடாக நாங்கள் காணப்போகின்ற அறமொழி என்னவென்று சொன்னால், அடுத்தவர் உழைப்பை திருடக்கூடாது. அந்த அகலான்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த நெல்லுகளை எடுத்தோண்டு எடுத்தோண்டு சேர்த்திருக்கும், தங்களுடைய சின்ன வாயால கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டே கொண்டே சேர்த்திருக்கும். அதை ஒரு நாள்ல இவர் வெட்டி எடுத்தோண்டு போக முயற்சி செய்தது பிழைதானே. அப்ப அந்த பிழையை அவருடைய இந்த காயப்படுத்தல் மூலம் அவருடைய பிழையை அந்த அகலான்கள் அவருக்கு உணர்த்தியுள்ளது. அதே போலே அந்த சிறிய அகலான்கள் நிறைய சேர்ந்தபடியினால இந்த இவன் திருடனை கடித்து துரத்த முடிந்தது, தங்களுடைய உழைப்பை காப்பாற்ற முடிந்தது. இப்ப இதனூடாக நாங்கள் என்னத்தை கண்டுகொள்ளலாம் என்று சொன்னால், இந்த ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்ற விடயம், எங்களுடைய ஒற்றுமையாக நாங்கள் வாழ்ந்தால் எங்களுடைய உழைப்பையோ எண்ணத்தையோ எங்களுடைய பாதுகாப்பையோ நாங்கள் உறுதி செய்து கொள்ளலாம். எங்களுக்குள்ளே நாங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற விடயத்தையும் இந்த கதை எங்களுக்கு உணர்த்துகின்றது. அந்த வகையிலே அடுத்ததொரு கதைவழி அறமொழி நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இன்று விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.